எனக்கு Maha Periyava மேலே ரொம்ப பக்தி. அவரோட கிருபையால் எனக்கு வந்து ஒரு 4-5 பாட்டு வந்திருக்கு அவர் மேலே. ஒரு ஒரு பாட்டாக பாடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த பாட்டு வந்து Sivaranchani ராகத்தில் அவர் மேலே நான் எழுதின பாட்டு. எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Ayyane எம்மை ஆட்கொள்ள வந்துதித்த அருட்கடலே பெரும் தவச்சுடரே. Ayyane எம்மை ஆட்கொள்ள வந்துதித்த அருட்கடலே பெரும் தவச்சுடரே. இந்த வையகம் உய்யவே வந்திருந்தெம்மோடு வாழ்ந்திருந்தாய் என்றும் வாழ்ந்திருப்பாய். வையகம் உய்யவே வந்திருந்தெம்மோடு வாழ்ந்திருந்தாய் என்றும் வாழ்ந்திருப்பாய். Ayyane என்னை ஆட்கொள்ள வந்துதித்த அருட்கடலே பெரும் தவச்சுடரே. துய்யனின் பாதங்கள் தொழுவது அல்லாமல் புண்ணியம் வேறுண்டோ பூமியிலே. துய்யனின் பாதங்கள் தொழுவது அல்லாமல் புண்ணியம் வேறுண்டோ பூமியிலே. நீ துவராடை அணிந்திருந்த உலகாளும் மகராஜன் துறவிகளில் ஒரு எதிராஜன் சிவராஜன். துவராடை அணிந்திருந்த உலகாளும் மகராஜன் துறவிகளில் ஒரு எதிராஜன் சிவராஜன். Ayyane எம்மை ஆட்கொள்ள வந்துதித்த அருட்கடலே பெரும் தவச்சுடரே. பண்டிதர்கள் பலர் கூடி வேதங்களும் சாஸ்திரங்களும் தர்க்கிப்பதுண்டு உன் சபையினிலே. பண்டிதர்கள் பலர் கூடி வேதங்களும் சாஸ்திரங்களும் தர்க்கிப்பதுண்டு உன் சபையினிலே. எம்போல் பாமரர்களை கூட பரிவாலும் கிருபையாலும் ரட்சிப்பதுண்டு உன் பார்வையிலே. எம்போல் பாமரர்களை கூட பரிவாலும் கிருபையாலும் ரட்சிப்பதுண்டு உன் பார்வையிலே.
உருவேதும் இல்லாத பரபிரம்மம் உன் வடிவில் உருவேந்தி வந்தது பூமியிலே. உருவேதும் இல்லாத பரபிரம்மம் உன் வடிவில் உருவேந்தி வந்தது பூமியிலே. நாங்கள் தவமேதும் செய்யாமல் தெய்வத்தை நேரிலே தரிசனம் செய்ததெங்கள் பாக்கியமே. நாங்கள் தவமேதும் செய்யாமல் தெய்வத்தை நேரிலே தரிசனம் செய்ததெங்கள் பாக்கியமே, எங்கள் பாக்கியமே. ஐயனே எம்மை ஆட்கொள்ள வந்துதித்த அருட்கடலே பெரும் தவச்சுடரே, இந்த வையகம் உய்யவே வந்திருந்தெம்மோடு வாழ்ந்திருந்தாய் என்றும் வாழ்ந்திருப்பாய், என்றும் வாழ்ந்திருப்பாய். ஐயனே எம்மை ஆட்கொள்ள வந்துதித்த அருட்கடலே பெரும் தவச்சுடரே.